இப்போ ரீசெண்டாக நிறைய வீடியோஸ் ட்ரெண்டிங்காக இருக்குது. ஒரு கிரிக்கெட் பிளேயர் திடீர்னு கொலாப்ஸ் ஆகி விழுந்து இறந்துடுறாரு. அது இல்லாமல் நிறைய வீடியோ பார்த்துருப்போம், ஜிம்மில் எக்ஸசைஸ் பண்ணும்போது நிறைய பேர் கொலாப்ஸ் ஆகியிருக்காங்க. ஸோ ஹெல்த்தியாக இருப்பாங்க, ஃபிட்டாக இருப்பாங்க, நான் எல்லா காம்படிட்டிவ் ஸ்போர்ட்ஸ்லேயும் இருக்கேன், எனக்கு ஏன் ஹார்ட் அட்டாக் வருது? அப்போ எக்ஸசைஸ் பண்ணால் ஹார்ட் அட்டாக் ப்ரிவெண்ட் பண்ண முடியாதா? ஸோ இந்த மித்தை பற்றி நம்ம இன்றைக்கி டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ இது வந்து ஹார்ட் அட்டாக் அப்படின்னு யாராலையுமே ப்ரூவ் பண்ண முடியாது. So it is sudden cardiac death or cardiac arrest. So திடீர்னு ஒருத்தர் நல்லா இருந்தார், விளையாடிட்டு இருந்தார், ஜிம்முக்கு போயிட்டு எக்ஸசைஸ் பண்ணும்போது திடீர்னு கொலாப்ஸ் ஆகி இறந்துட்டார். ஸோ இது ஹார்ட் அட்டாக்காக இருக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் முன்னாடி Chest Pain வரும், மூச்சு விட கஷ்டம் வரும். பட் எந்த சிம்டம்ஸுமே இல்லாமல் ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஸோ இவங்களுக்கு என்ன சார் ப்ராப்ளம்? ஸோ கார்டியாக் அரெஸ்ட்டுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அதில் ஒரே ஒரு காரணம் தான் ஹார்ட் அட்டாக். ஸோ ரொம்ப அதிகமாக எக்ஸசைஸ் பண்ணும்போது இந்த சோடியம் பொட்டாசியம்ன்ற உப்பு சத்து ரொம்ப குறைஞ்சாலோ அதிகமானாலோ ஹார்ட் பீட் இர்ரெகுலர் ஆகி ஸ்டாப் ஆகலாம். ரொம்ப நேரம் வெயிலில் நிற்கும் போது ஒரு Heat Stroke வந்து கொலாப்ஸ் ஆகலாம். ரொம்ப பிபி கம்மியாகி கொலாப்ஸ் ஆகி கொஞ்சம் நேரம் ரெக்கவரே ஆகலைன்னா கார்டியாக் அரெஸ்ட் ஆகலாம், ஃபிட்ஸ் வரலாம். So there are multiple causes for cardiac arrest. So heart attack தான் அப்படின்னு நம்மளால் உறுதியாக சொல்ல முடியாது unless we do a postmortem.